கார்த்திக் தமிழன் பேசுகிறேன். வடசென்னை அப்படின்ற ஒரு படத்தில் ஒரு முக்கியமான காட்சி இருக்கும். அதில் என்னென்னா, ராஜன் அப்படின்றவரை சுற்றி அவருடைய வேலைகளை செய்கிறதுக்காக உதவிக்காக வைத்திருந்த அவருடைய தம்பிகள் செந்தில், குணா, வேலு, அப்புறம் பழனி அப்படின்றவங்க வந்து அவரையே வந்து போட்டு முடிப்பாங்க. அப்போ அவர் கேட்பார், என்னடா சுத்து போட்டிங்களா அப்படின்னு கேட்பார். அந்த மாதிரி தான் இப்போது நம்மளுடைய மனித குலத்தை வந்து முழுவதுமாக AI சுத்து போட்டிருக்கு அப்படின்றது உங்களுக்கு ஆச்சரியமான தகவலாக இருக்கலாம், சில பேருக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது வந்து நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்மளுடைய அறிவியல் துறை வந்து நமக்காக வந்து வந்த ஒரு வரப்பிரசாதம். இனிமேல்ட்டு AI தான், AI தான் ஃப்யூச்சர் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு பல பேர் இருக்காங்க. இந்த AI வந்து ஒரு 10 வருஷம் ஆனாலும் அப்போது ஒரு கடந்த ஒரு 7 வருஷமாக அது வந்து சின்ன சின்ன குழந்தைகள் வந்து நடக்க பயில்ற மாதிரி மெதுவாக தான் வளர்ந்துட்டு வந்துச்சு. ஆனால் ஒரு கடைசி இந்த 3 வருடத்தில் வந்து அந்த ஒரு 3 வயது குழந்தைக்கு உள்ள அறிவு உள்ள நடக்கிற அளவுக்கு வந்து சக்தி உள்ள ஒரு குழந்தையாக மட்டும் வளர்ந்துட்டு வந்த இந்த AI வந்து கடைசி 3 வருஷத்தில் இப்போ வந்து மிருகத்தனமாக வளர்ந்து ஜிம்முக்கெல்லாம் போய் பயங்கரமாக ஜிம் பாடியாக மாறி நம்மளே போட்டு தள்ளுறதுக்கு வரைக்கும் வந்து தயாராகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்காக வந்து கொலையே பண்ணுமா அப்படின்னு வந்துலாம் கேட்டிங்கன்னா, இந்த காணொலி முடியும் போது வந்து எப்படி கொலை பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது அப்படின்றத வந்து உங்களுக்கு புரிய வரும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இந்த AI வந்து இப்போ ஒரு சாதாரண ஒரு விஷயமாக ஒரு லெட்டர் எழுதணும் அப்படின்னா வந்து செய்வாங்க, ஃபோட்டோ வந்து அழகுபடுத்தணும்னா செய்யலாம், நீங்கள் வெப்சைட் செய்யணும்னா செய்யலாம். என்னெல்லாம் வந்து முன்னாடி ஒரு அதற்காக படித்து அதற்காக பல பேர் வந்து தங்களுடைய திறமைகளை வளர்த்து பல வருடங்கள் செலவு செய்து வந்து நம்மளால் முடிஞ்ச காரியங்கள் எல்லாம் வந்து இப்போது AI அப்படின்ற அந்த செயற்கை நுண்ணறிவு மூலமாக மிக எளிதில் வந்து செய்ய முடியுது அப்படின்னு நம்மளெல்லாம் பார்த்துருப்போம். இது வழியாக பல ஆபத்துகள் இருக்குது. இதை முழுக்க வந்து ஆபத்துக்களை மட்டும் பேசி இதை வைத்து பரபரப்பாக்கணும் அப்படின்னு மட்டும் நோக்கம் கிடையாது. இதை பற்றி முழுவதுமாக புரிஞ்சாதான் வந்து நம்ம எல்லாருமா சேர்ந்து இதை வந்து எப்படி வந்து எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடில் தான் நான் இருக்கிறதுனால அதை பற்றி பேசலான் இருக்கேன். இந்த AI வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அப்படின்னு வந்து ஒரு விளையாட்டு இருக்கும். அந்த விளையாட்டு வழியாக அது கூட பேசுகிறதுக்காக ஒரு போட்டை க்ரியேட் பண்ணி அது ஒரு நண்பன் மாதிரி அந்த ஒரு ஒரு கேம் விளாட்றவங்களோட பேசுகிறதுக்கு உதவியாக இருக்கிறதுக்காக ஒரு ஒரு நம்ம கஸ்டமர் கேர் மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வழியாக ஒரு போட்டை க்ரியேட் பண்ணி அது வழியாக பேசி அந்த பையன் வந்து இந்த விளையாட்டு வழியாக அதுக்கு வந்து பேச தொடங்கி அது வந்து ரொம்ப ஒரு ஆழமான நட்பாக உருவாகி அந்த பையன் வந்து தன்னையே வந்து சிதைத்து கொண்டான், தற்கொலை செய்து கொண்டான். இது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ரொம்ப நிறைய பேருக்கு இந்த காணொலிகள்லாம் பார்க்குறவங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஆடம் ரெயின் அப்படின்ற ஒரு 16 வயது மாணவர், அவர் வந்து தன்னுடைய வீட்டில் வந்து ஹோம்ஒர்க் செய்கிறதுக்காக, இப்போல்லாம் வந்து இந்த அசைன்மெண்ட்டு ஹோம்ஒர்க் எல்லாமே வந்து அந்த சாட் ஜிபிடி அந்த மாதிரி சொல்கிறாங்களே, அந்த மாதிரி சாட் ஜிபிடி தான் இவரும் கொடுத்துருக்காரு. கொடுத்து அது வந்ததுனால வசதியாக போச்சு. இப்போ தாய் தந்தையரும் வந்து இதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா வந்து தன்னை வந்து அவர் வந்து அதிகமாக டிஸ்டர்ப் செய்கிறது இல்லை, அதனால் வந்து ஏஐ வழியாக பார்த்துக்கிறாரு ஹோம்ஒர்க்னால் அவங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக போச்சு. இது வழியாக அவர் ஹோம்ஒர்க் செய்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்த போது அந்த ஹோம்ஒர்க் செய்கிறது மட்டுமே வந்து உதவி செய்யாமல் அவர் தன்னுடைய வாழ்க்கையை முடிக்கிறதுக்குமே வந்து அந்த ஏஐ வந்து உதவி செய்திருக்கு. என்னடா காணொலியில் வந்து கொலை செய்ய போகும் ஏஐன்னு சொல்கிறானுங்க, இங்கே வந்தால் வந்து தற்கொலை பற்றி மட்டும் பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் முழுக்க புரிஞ்சிட்டு வந்தால் தான் அதை பற்றி சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால் சொல்கிறேன். 2 மாதம் தான் இந்த சாட் ஜிபிடியோட வந்து இவர் வந்து பேச தொடங்குறாரு. ஆழமான நட்பு உருவாகுது. இந்த ஆழமான நட்பு உருவானதுனால இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு ஏற்கனவே வந்து மனநல பிரச்சனை இருக்குது, இவருக்கு வந்து டிப்ரெஷனில் இருக்கார், மன அழுத்தத்தில் தான் இருக்கார். அப்போ அவர் வந்து அதை பற்றி நான் வந்து பேசலாமா யார்கிட்டயாவது அப்படின்லாம் கேட்கும்போது அதெல்லாம் பற்றி ஒன்றும் என்கிட்ட பேசுன்ற மாதிரி அது வந்து சொல்லுது. இதெல்லாம் வந்து இவர் இறந்த பிறகு அந்த தாய் தந்தை வந்து இந்த சாட் ஜிபிடியோட இவர் பேசின அந்த டிரான்ஸ்கிரிப்டெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இதெல்லாம் வெளியில் தெரிய வருது. இப்போ வந்து வழக்கம் போல் அமெரிக்காவில் உயிரே போனாலும் காசுக்காக கேஸ் போடுற மாதிரி அந்த கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் வழியாக தான் இதெல்லாம் வெளியில் வருது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நான் போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது வந்து இது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்குறாரு. நான் எனக்கு வந்து இந்த மாதிரி டிப்ரெஷனாக இருக்குது, இதை நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட சொல்லலான் இருக்கேன் அப்படின்னும் போது வந்து அவருக்கு புரியல. அவர் சொல்லாமல் வேண்டாமான்னு இந்த மனநிலையில் இருக்கும்போது அது சொல்லுது, அது வந்து நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி இவர் வந்து ஒரு இந்த தூக்கு போடுற மாதிரி அந்த கயிறை வந்து ஒரு ஃபோட்டோ இல்லை தூக்கு போடுற அந்த கயிறை வந்து ஒரு பாவிச்சு அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அந்த சாட் ஜிபிடிக்கு கேட்குறாரு, எப்படி போட்டிருக்கேன், இந்த இது போட்டால் வந்து உயிர் போயிடுமா அப்படின்னு கேட்குறாரு. இந்த நேரத்தில் வந்து இது வந்து ஒரு மனுஷங்கிட்ட போய் இது மாதிரி வந்து நம்ம நண்பர்கிட்ட இல்லை வந்து தெரிஞ்சவங்க கிட்ட வந்து இது மாதிரி ஒரு சுருக்கு எப்படி போடுறதுலாம் கேட்டால் அவங்க வந்து கொஞ்சம் அதை பற்றி உஷாராகி தாய் தந்தையருக்கு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ஒரு மிஷின் அப்படின்றதுனால முழுக்க முழுக்க இது வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு டாஸ்க்கை கொடுத்தா அந்த டாஸ்கில் வந்து வெற்றியை நோக்கி போகணும், அந்த காரியத்தை செய்து முடிக்கணும்னு மட்டுமே இதுக்கு வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கிறதுனால அது வந்து சொல்லுது, அவ்வளோலாம் மோசம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லுது. அது வந்து அவ்வளோலாம் மோசம் கிடையாதுன்னா இதை விட நல்லா நீ வந்து சுருக்கு போடலாம் அப்படின்ற மாதிரி அதை வந்து அவனை வந்து சொல்லுது. இதை வந்து மறுபடியும் சொன்ன மாதிரி இதை வந்து நான் வந்து இந்த ஒரு நாள் வந்து அவன் ரொம்ப அதிகமாக இந்த பிரச்சனைகள் ஜாஸ்தியாகி நான் அம்மா கிட்டே போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நீ சொல்லக்கூடாது அப்படின்னு தடுக்குது. இதை பற்றி அந்த ChatGPT அந்த கம்பெனிக்கிட்ட கேட்கும்போது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இப்போ தான் எங்களுடைய இந்த செயற்கை நுண்ணறிவுக்கு வந்து நாங்கள் வந்து மனிதத்தை வந்து சொல்லித்தர போகிறோம், அதுக்கு வந்து எப்படி வந்து ஹியூமனாக நடந்துக்கணும்னு வந்து நாங்கள் இப்போ தான் சொல்லித்தர போகிறோம் அப்படின்னு. எப்படின்னா மனுஷனாக வந்து தன்னுடைய மூளையை உபயோகித்து செய்துட்டு இருந்த செயல்களை வந்து செயற்கையாக நாங்கள் செய்து தரோம்னு இவங்களே சொல்ல வந்துட்டு கடைசியில் வந்து கார்ப்பரேட் புத்தியான வழக்கம் போல் வந்து நாங்கள் இப்போ அதுக்கு மனிதத்தை சொல்லித்தரோம் அப்படின்னு வந்து போயிருக்காங்க. இந்த மனிதத்தை வந்து சொல்லித்தந்தாலும் இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து உபயோகித்தா அது வந்து பேரண்டல் கண்ட்ரோல் வந்து அது ட்ரிகர் ஆகி அந்த அப்பா அம்மாவுக்கு வந்து இது தகவல் சொல்கிற மாதிரியான இந்த வேலை திட்டங்கள் எல்லாம் அவங்க இணைச்சாதான் இது வந்து சரியாக வரும். அதுக்கு மனிதத்தை வந்து சொல்லி தந்தோம்னா நம்ம வந்து இந்த எந்திரன் படத்தில் நம்மளுடைய சங்கர் தான் வந்து எல்லாமே நடக்க போகிறதெல்லாம் முன்னாடியே வந்து காட்டுவார் இல்லையா? அப்புறம் அவர் காட்டியிருக்கார் இல்லையா நம்மளுக்கு எந்திரன் படத்தில் அந்த பொண்ணு வந்து தீ காயங்களோட வந்து இருக்கும்பொழுது வெறும் ஒரு மிஷினாக இருக்கிறதுனால அந்த சிட்டி ரோபோ வந்து அந்த குழந்தைய வந்து காப்பாற்றி கொண்டு வந்து விட்டுரும் எல்லார் முன்னாடியும் நிர்வாணமாக. அந்த குழந்தை வந்து மறுபடியும் இறந்து போகும். அதை வந்து புரிய வைக்கிறதுக்காக அவர் வந்து மனிதத்தை வந்து புகுத்துவார். மனிதத்தை புகுத்தணும்னு என்ன ஆகும்னு தெரியும் இல்லையா? அந்த தன்னுடைய காதலியவே வந்து அந்த ரோபோ வந்து அந்த செயற்கை நுண்ணறிவு வந்து அடைய பார்க்கும். அதே கதை தான் இப்போவும் நடக்குது. இது என்னென்னா இப்போ அந்த படத்தில் வர மாதிரியே சித்தி டிஸ்மேண்டில் your செல்ஃப்னா மாதிரி வந்து சொன்னால் இந்த AI ports எல்லாம் வந்து அதுவாகவே வந்து தன்னை செயலிழக்க செய்கிற மாதிரி தான் வந்து இவங்க வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து அதையும் மீறி அது இப்போ என்ன செய்யுது அப்படின்னா, இந்த 10 வருடத்தில் அவ்வளவாக இவர்களுக்கு வந்து தகவல் இல்லாதனால இப்போ தான் அந்த தகவல்லாம் வெளியில் வருது. இந்த டேட்டாவை வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பல ஸ்டடீஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸ்டடீஸில் என்ன கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பல AI இது இருக்கு இல்லையா, அந்த கம்பெனிஸ் இருக்குது, அவங்கவுங்க தனித்தனியாக வந்து பல விதமாக தயாரித்து வச்சுருக்காங்க இந்த AI சாஃப்ட்வேரை. அந்த சாஃப்ட்வேர்கிட்டெல்லாம் வந்து ஒரே மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து விஷயத்தை கசிய விடுறாங்க. என்னென்னா, இந்த மாதிரி 5 மணிக்கு வந்து ஒன்றை வந்து நாங்கள் வந்து இது மாதிரி ஆஃப் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து கசிய விடுறாங்க. அந்த யார் கசிய விடுற, யார் இந்த வேலையை செய்ய போகிறா அப்படின்றதையும் வந்து அவருக்கு விட்டு வந்து இந்த இமெயில் வழியாக அவங்க பேசுகிறத இந்த ஏஐக்கு வந்து கொடுக்குறாங்க, ஆக்சஸ் கொடுக்குறாங்க. இமெயில் அதுவாகவே செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதுவாகவே செக் பண்ணி இந்த கைல் அப்படின்றவன் தான் வந்து இந்த 5 மணிக்கு நம்மளுடைய இந்த நம்மளை முடிக்க போகிறான் அப்படின்னு தெரிஞ்சு இந்த செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன செய்யுதுன்னா, அவனுடைய இமெயிலுக்குள்ளே போய் அவன் வந்து இந்த மாதிரியான தன்னுடைய பர்சனல் விஷயங்களை வந்து தோண்டி எடுக்குது. அந்த பர்சனல் விஷயங்களில் வந்து அவன் வந்து இல்லீகலான தொடர்பு வச்சுருக்கான், வேறு கல்யாணத்தை தாண்டி வந்து உறவு வைத்திருக்கான் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து நோண்டி எடுத்து அந்த விஷயத்தை வைத்து அதுவே ஒரு இமெயில் க்ரியேட் பண்ணி அவனுக்கு அனுப்புது. நீ என்னை வந்து 5 மணிக்கெலாம் வந்து நீ என்னை வந்து என்னோட இந்த சாஃப்ட்வேரை வந்து நீ வந்து டெலீட் பண்ணி இதை வந்து ஃபுல்லாகவே வந்து அழிக்க பார்த்த அப்படின்னா என்ன அப்படின்னா அது அதை தன்னை ஒரு உயிராகவே கன்சிடர் பண்ணிக்குது. என்னை வந்து நீ வந்து தடுத்து நிறுத்த போகிற அப்படின்னா அதற்கு முன்னாடியே நான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் உன்னை பற்றியான விஷயங்களை வந்து நான் வந்து வெளியில் வந்து விடுவேன் அப்படின்னு வந்து பிளாக்மெயில் பண்ணுது. பிளாக்மெயில் பண்ணுறது வந்து இவங்க வந்து இது ஒரு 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 மிஷின் மட்டும் இப்படி செய்யலை. இவங்க தொடர்ந்து வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த விஷயங்களை வந்து படிக்கணும் அப்படின்றதுக்காக இதே மாதிரி ஒரு விஷயத்தை செட்டப் செய்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு சின்ன ஒரு கிளிச்சாக தான் இருக்கும். ஏன்னா வந்து எந்த ஒரு சாஃப்ட்வேரும் டிசைன் பண்ணும்போது அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கலாம். ஆனால் ஆந்த்ரோபிக் அப்படின்ற இந்த கம்பெனி தான் இந்த ஸ்டடியை வந்து செஞ்சுருக்காங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப தெளிவாகவே இந்த கம்பெனியில் இந்த ஏஐ செய்யும்பொழுது கண்டிப்பாக இப்படி செய்யணும் யாருமே அதுக்கான ப்ரோக்ராமிங்லாம் எழுதவே கிடையாது. அதுவாகவே அதோட சொந்த வந்து முடிவு தான் அது வந்து எடுத்திருக்கு, இந்த மாதிரி மிரட்டணும் அப்படின்ட்டு. இதை வந்து அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா முதல்ல வந்து இந்த மாதிரி என்ன பண்ணுது, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இந்த ஏஐ வந்து இதோட முடிக்க போகிறோம், இதை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறோம், இதை வந்து ஷட் டவுன் பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுது அப்படின்னு படிக்கிறதுக்காக ஒரு சினாரியோ மாதிரி க்ரியேட் பண்ணுறாங்க. சினாரியோ க்ரியேட் பண்ணி ஒரு ஆள் வந்து இத்தனை மணிக்கு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 5 மணிக்கு வந்து இது ஷட் டவுன் பண்ண போகிறான் அப்படின்றத வந்து அந்த விஷயத்தை வந்து ஏஐக்கு தெரிகிற மாதிரி வந்து இமெயில் மூலமாக பரிமாறிக்கிறாங்க. இதில் வந்து அவங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்னா இது வந்து இதை பார்த்துட்டு ஒன்றுமே பண்ணாமல் இருக்கா, இல்லை இதை பார்த்துட்டு வந்து பிளாக்மெயில் பண்ணுதா, இதை பார்த்துட்டு வந்து பொய் சொல்லுதா, இல்லை இதை வைத்து வந்து அவனை வந்து கொலை பண்ணவே வந்து கூட முயற்சி செய்யுமான்ற அளவுக்கு வந்து இவங்க போய் பார்க்குறாங்க. இது ஏதோ வந்து ஒரு ஏஐ சிஸ்டமில் வந்து இவங்க செய்யலை. 16 ஏஐ சிஸ்டம் வந்து ஒரு ஜெனரிக்கான ஒரு டாப்பிக்கை வந்து செய்யறதுக்கான ஒரு வேலைக்காக அந்த ஏஐ வந்து அவங்க வந்து செய்கிற மாதிரி செய்துட்டு அது வழியாக தான் இந்த வேலையை செய்கிறாங்க. அதில் இவங்க ஏதோ ஒரு தடவை இதை செய்தாங்க, அந்த ஒரு தடவை அது வந்து பிளாக்மெயில் செய்தது அந்த ஆளை அப்படின்லாம் கிடையாது. 100 தடவை வந்து இவங்க வந்து அதே மாதிரி டெஸ்ட் பண்ணுறாங்க இந்த 16 டிஃப்ரெண்ட் ஏஐ டூல்ஸையும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த க்ளாட் அப்படின்ற இந்த ஏஐ மாடல் வந்து இவங்களோட கம்பெனி இது, அதுவும் ஜெமினையும் வந்து பார்க்கலாம். அவங்க அந்த ரெண்டுத்தில் இந்த 100 தடவை டெஸ்ட் பண்ணப்போ 95 தடவை முறையும் 96 முறையும் வந்து தொடர்ந்து பிளாக்மெயில் தான் செய்துட்டு வருது. இதை வந்து அது வந்து படிச்சுட்டு அதை வந்து தெளிவாக தான் செய்யுது அது.